கோவையில் தர்மசாஸ்தா பூஜா சங்கத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து ராஜன் குழுவினரின் செண்டை மேளம், இன்னிசை மற்றும் புஷ்பாஞ்சலி தீபாராதனை என தொடர்ந்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளை மற்றும் அம்மா ஐ ஏ எஸ் அகாடமியின் நிறுவனர் எஸ் பி அன்பரசன் கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆன்மீக சேவா செம்மல் சௌமியா அபிஷேக் ராஜ் மற்றும் இளம் கலை வாரிசு மாஸ்டர் சாய் சமர்த் குழுவினரின் பக்தி இசையும், கலைமாமணி ராஜேஷ் வைத்யா குழுவின் வீணை இசையும் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடர்ந்து நிர்வாகம் சார்பில் தெரிவித்ததாவது, தொடர்ந்து நான்கு நாட்கள் பல்வேறு இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற உள்ளதாகவும், அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இதில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்றும் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ தர்மசாஸ்தா பூஜா சங்கத்தின் நிர்வாகிகள் கலைமாமணி வீரமணி ராஜா, அட்வொகேட் அனந்த நாராயணன், உப தலைவர் சுப்பிரமணியன், உதவி குருசாமி மற்றும் செயலாளரான ராமசுப்பிரமணியன், பொருளாளர் ரவிச்சந்திரன், நிர்வாக உறுப்பினர்கள் கணேசன், ஈஸ்வரன், நந்தகுமார், கணேசன், சண்முகசுந்தரம், நாகு மௌலி, வெங்கடேசன், சுப்பிரமணியன், ஹரிகரன், முருகேசன், செல்வம், மனோகரா, சம்பத்குமார், ராஜேந்திரன், மணிகண்டன், ஆறுமுகம் உட்பட பக்தகோடி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.